ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படி என்றால், இன்றைக்கி உண்மையிலேயே ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு தாங்க. என்ன விசேஷமா அப்படின்னு கேட்பீங்க. எஸ், இன்றைக்கி என்ன நாள் மக்களே? இன்றைக்கி என்ன நாள் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, நான் சொல்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி என்ன நாள்னா, இன்றைக்கி ராசி சனிக்கிழமை, ஃபஸ்ட்டு சனிக்கிழமை. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச சனிக்கிழமைங்க. எஸ், புரட்டாசி சனிக்கிழமை எல்லா சனிக்கிழமையும் ரொம்ப விசேஷமான நாள் தான். அதில் எனக்கு ஃபஸ்ட்டு சனி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் இந்த பதிவு. எஸ், என்னென்னா நம்ம வீட்டில் வந்து புரட்டாசி ஃபஸ்ட்டு சனிக்கிழமை பெருமாளை வீட்டுக்குள்ளே வரவேற்று பெருமாளுக்காக நாங்கள் சாமி கும்பிடுவோங்க. அந்த பதிவு தான் இந்த பதிவு. எஸ், என்னன்னா நம்ம வந்து வருஷத்துக்குள்ளே ஒரு நாள் பெருமாளுக்காக நம்ம விரதம் இருந்து சாமி கும்பிட்ற சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப சூப்பர் ஃபீல் கொடுக்குங்க. எஸ், பாருங்கள் என்னோடய ஃபீலெல்லாம் எவ்வளோ அழகாக கொட்டியிருக்கேன். பூவாக அப்படியே என்ன சொல்கிறது, அலங்கரித்து கொட்டி வச்சுருக்கேன். நான் உண்மையிலே என்னோடய ஃபீல் செம்மையாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம பெருமாள் வீட்டுக்குள்ளே வரவேற்கிறதுக்காக நான் வந்து <laughs> அலங்கரித்து வச்சுருக்கேன். எஸ் மக்களே, ஆமாம், காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி, ஐயோ வீட்டில் உள்ள வேலை மொத்த வேலையும் நான் தான் பார்த்துருக்கேங்க. செம்ம டயர்டாக இருக்குது உண்மையிலே. டயர்டாக இருந்தாலும் ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம பெருமாள் நம்ம வீட்டுக்கு வர ஃபீல் அது ஒரு தனி ஃபீல் இல்லை. அதுக்காகவே பரவாயில்ல, நம்ம டயர்டானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு காலையில் 4 மணிலேருந்து எந்திரிச்சு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. எஸ், வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அலங்கரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பெருமாளுக்காக சமைச்சோங்க. நிறையா வகைகள் சமைச்சோம். இதோ பாருங்க, சமைச்சு எல்லாம் படைச்சி வச்சுருக்கோம். சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம் மக்களே. எஸ், நம்ம பெருமாள் உட்காந்துருக்காரு பாருங்களேன், செம்மையாக இருக்காரா? எஸ், என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து அலங்கரித்து வச்சுருக்கேன். ஓகே, நிறைய பேர் கேட்கலாம், என்னம்மா தரையில் வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நாங்கள் வந்து சாமி என்ன சாமி கும்பிட்டாலும் தரையில் வச்சு தான் கும்பிடுவோம். தரையில் வச்சு அவங்களுக்குன்னு தனியாக அவங்க பெருமாளோட ஃபோட்டோ வந்து இங்கே தான் அந்த இடத்துல அந்த தட்டுக்கு பின்னாடி தான் வச்சுருப்பேன். ஆனால் இந்த மாதிரி சாமி கும்பிட்ற நேரத்துக்கு மட்டும் கீழே எடுத்து வச்சு அவருக்குன்னு தனியாக படைச்சி கும்பிடுவோம். எந்த சாமிக்கு கும்பிட்றோமோ அந்த சாமியை தனியாக கீழே எடுத்து வச்சு கும்பிடுவோம். மற்ற டைம் இந்த மேலே பார்த்திங்களா எம்டியாக ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல தான் அந்த பெருமாள் இருப்பார். நாங்கள் இப்போ சாமி கும்பிட்றதுக்காக கீழே இறக்கி வச்சுருக்கோம் பெருமாளை. எஸ், பெருமாள் ரெடி ஆகிட்டாரு பாருங்கள். நம்மெல்லாம் போட்டு சங்கு சக்கரம் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்கோம். பெருமாளும் ரெடி ஆகிட்டாரு. எதுக்கு அவரை நாங்கள் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்காக அவரும் ரெடி ஆகிட்டுருக்காரு. எஸ் மக்களே, எல்லாம் படைச்சாச்சு பாருங்கள். எல்லாம் என் கையால் சமைச்சி காலையில் எந்திரிச்சு செஞ்சு சமைச்சி படைச்சி வச்சுட்டு சாமியை கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். எஸ், பார்த்தீங்களா, விளக்கேற்று விளக்கேற்று வெள்ளிக்கிழமை அப்படின்ற மாதிரி நான் வந்து சனிக்கிழமை விளக்கேற்றிக்கிட்டு இருக்கேங்க.
ஆமாம், எனக்கு வெள்ளிக்கிழமையை விட எனக்கு சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக எனக்கு ஃபீல் ஆகும். அதுவும் நம்ம பெருமாளுக்காக ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகும், சந்தோஷமாக இருக்கும். எஸ், விளக்கேற்றிட்டேன். விளக்கேற்றி முடிச்சுட்டு அப்புறமா அப்படியே சாமியை கும்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்தது. எவ்வளோ கஷ்டங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் நம்ம பெருமாளுக்காக நான் வந்து வேண்டிக்கிற அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அதுவும் காலையில் எழுந்துச்சி எவ்வளோ டயர்டாக வேலை பார்த்தாலுமே அவரை கும்பிடும்போது எனக்கு இருக்க சந்தோஷம், அந்த ஹாப்பினஸ்ஸை உண்மையிலே ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க, அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பெருமாள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்காக காலையில் எழுந்திரிச்சு அவருக்காக எல்லா வேலையும் பார்த்து கிளம்பி ரெடி பண்ணி அவரையும் ரெடி பண்ணி வச்சு சாமியை கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம், ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சாமி கும்பிடுவாங்கங்க. நான் இப்படி தான் சாமி கும்பிடுவேன். எஸ் எஸ், இதோ பாருங்க, சாம்பிராணி போட ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம், சாம்பிராணி போடுறேங்கிற பேரில் வீடு ஃபுல்லாக பக்கம் மூட்டமாக ஆக்கி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் எல்லோரும் திட்டிகிட்டு இருந்தாங்க, ஒரு வருஷத்தில் ஒரு நாள் இவ சாமி கும்பிட்டாலும் கும்பிட்டா வீடு ஃபுல்லாக புகையாக்கி விட்டான்னு சொல்லிட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெருமாளை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறேன். ஆமாம், தீவாரணம் காட்டி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிற தருணம் தான் இந்த தருணம். நாங்கள் வந்து ரோட்டில் இருந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரைக்கும் நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் சூடமைச்சு தீவாரணம் காட்டி கூட்டிகிட்டு போவோம் பெருமாளை. கூட்டிகிட்டு போயிட்டு கோலத்தை பார்த்தீங்களா, எனக்கு தெரிஞ்ச மணிக்கு போட்டு வச்சுருக்கேங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச மணிக்கு போட்டு வச்சுருக்கேன். எனக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ரொம்பலாம் தெரியாது, மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தெரியும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது என்ன பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி. இந்த உப்பு தண்ணிக்கு என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு வந்து பெருமாள் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டு போகும்போது உப்பிட்ட வரை உள்ள வரை என்னன்னு சொல்லுவாங்களா, அதுக்காக தான் அந்த உப்பு. தண்ணி எதுக்காகனா பெருமாள் வீட்டுக்குள்ளே வரும்போது காலை கழுகிட்டு உள்ள வீட்டுக்குள்ளே வருவாங்க, அதுக்காக தான் அந்த தண்ணி. இதை வந்து நான் ஒரு கான்செப்டாக எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஜொலி ஜொலிக்குதே ஜொலி ஜொலிக்குதேன்னு எங்கள் வீடு எப்படி ஜொலிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் தீவாரணம் காட்டி அப்படியே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் பெருமாளை. எஸ் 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 மக்களே, பார்த்தீங்களா, கூப்பிட்டு போயிட்டேன். இது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சங்கு சக்கரம் நாமம் அங்கே வந்து நம்ம வந்து கற்பூரம் வச்சு தீவாரணம் காட்டுவோம். வச்சுட்டு அதுக்கப்புறமா தீவாரணம் காட்டுவேன். எப்படி பெருமாள் அழகாக ஜொலிக்கிறார்ல, ஜொலி ஜொலிக்கிறாரு. தீவாரணம் காட்ட ஆரம்பிச்சிட்டேன், மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம பெருமாளை விடக்கூடாதுல்ல, அதனால் நல்லா தீவாரணம் காட்டி சாமி கும்பிட்டாச்சு. சூப்பராக கும்பிட்டேங்க, நல்லா இருந்துச்சு, மன நிறைவாக இருந்துச்சு. அதனால தான் இந்த பதிவை எடுத்து போடணும் உங்களுக்கு அப்படின்னு தோணுச்சு. நான் போன வருஷம் எடுத்தேன், அதுவும் எடுத்து போட்டிருக்கேன். அது நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போ வந்தால் நட்புறவுகள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால தான் இந்த பதிவு. பார்த்தீங்களா, புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், சுண்டல், அப்புறம் ஒரு சாம்பார் கூட்டு, அப்புறம் அப்பளம், அவருக்கு பிடிச்ச லட்டு, அப்புறம் ஒரு பால்கோவா, வடை, சக்கரை பொங்கல் இதெல்லாமே நான் தான் செஞ்சேன். கையால் செஞ்சேன் தெரியுமா, கை வலிக்க வலிக்க செஞ்சேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பெருமாளுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு செஞ்சு நல்லா சூப்பராக படைச்சி சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறம் என்னன்னா, நம்ம வந்து பெருமாள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சாச்சு. யோ, நான் வந்து உனக்காக காலையிலேருந்து இவ்வளோ செஞ்சு வேண்டிக்கிட்டு இருக்கேன், ஒழுங்காக நான் கேட்குறத எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு வேண்டுதலையும் வச்சு விட்டேன். ஆமாம், நம்ம வந்து சும்மாலாம் விடக்கூடாது, கடவுள் கிடச்சா விட்டுறவே கூடாது. அதனால அவரை பிடிச்சி வச்சு கேள்வியாக கேட்டு வாங்கிட்டேன், வரமா வாங்கிட்டேன். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டு வாண்டிஸ். இதெல்லாம் வந்து நம்ம பக்கத்து வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் தம்பி ஊருக்கு போயிட்டான்னா இங்கே இல்லைல்ல, அதனால் எங்களுக்கு சாமி கும்பிடும்போது மனசு கஷ்டமாக இருந்துச்சு. தம்பி இல்லையே, நம்ம மட்டும் தனியாக இருக்கமேனு. அதனால் பக்கத்து வீட்டு பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படியே அவங்களுக்கு ஒரு பட்டையை தீட்டி விட்டாச்சு. எஸ் எஸ், நாமம் போடுங்க ஆண்டி, நாமம் போடுங்க ஆண்டின்னு சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நாமத்தை போட்டு விட்டுட்டு நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இவங்க வருஷ வருஷம் நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பசங்க தான் வருஷ வருஷம் நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிடுற தருணத்துக்கு கரெக்டாக வந்துடுவாங்க. வந்து சாமி கும்பிட்டு அப்புறமா சாப்பிட்டுட்டும் போவாங்க. இவங்க மட்டும் இல்லை, நம்ம தெருவில் இருக்க எல்லாருமே வருவாங்க. எல்லாரும் வந்து நல்லா சாமி கும்பிட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் எல்லாருமே போவாங்க. உண்மையிலே நிறைய பேர் வருவாங்க, வந்து சாப்பிட்டு போவாங்க. அது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எல்லாரும் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டு போகிறது அது ஒரு சந்தோஷம் தானே. வருஷத்தில் ஒரு நாள் 4 பேருக்காவது நம்ம சாப்பாடு செஞ்சு நம்ம கையால் போடுறது அது ஒரு சந்தோஷம், ஹாப்பியாக இருக்கும்ல. அந்த ஃபீல் உண்மையிலே நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அது வருஷம் வருஷம் நான் கண்டிப்பாக இதை செய்வேன், செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். 4 பேருக்கு சமைச்சு போடணுங்கிறத அதை செஞ்சுட்டு தான் இருக்கேன். அந்த ஃபீலுமே நல்லா தான் இருக்கும். எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு நல்லா இருமா, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு போகும்போது சொல்லிட்டு போகும்போது அந்த வாழ்த்து இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையிலே யாருக்கு கிடைக்கும்? எனக்கெல்லாம் உண்மையிலே நிறைய வருஷம் வருஷம் கிடச்சிருக்கு. நான் வருஷம் வருஷம் இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன் இதே இதை. கண்டிப்பாக இதை பெருமாள் அருளால் நான் எப்பயுமே நான் நல்லா இருக்கணும். இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் என் கையால் ஒரு 4 பேருக்காவது சமைச்சு போடணுன்ற ஆசை எனக்கு நிறையவே இருக்குது. அதை நான் நிறைவேற்றிக்கிட்டே தான் இருக்கிறேன். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டேன். போட ஆரம்பித்து அப்புறம் அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏய் நல்லா இருக்கா இல்லையாடா சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க நல்லா இருக்கா ஆண்டி, நல்லா இருக்கா ஆண்டி அப்படின்னு சொன்னாங்க. அதான் சொன்னேன், மிரட்டுறதுக்காக சொல்லக்கூடாது, சாப்பிட்டு பார்த்து சொல்லு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு வாயில் எனக்கு கையில் கிடச்ச சக்கரை பொங்கலை எடுத்து அவன் வாயில் ஊட்டி ஊட்டி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறா அப்படின்னு. அவன் நல்லா இருக்காடா அப்படின்னு, நல்லா இல்லை அப்படின்னா, ஏய் கொன்று போடுவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நல்லா இருக்கு அப்படின்னா அப்புறம் சாப்பிட்டுட்டாங்க. 2 பேருமே சாப்பிட்டு போயிட்டு அப்புறம் அவங்க அம்மா அத்தா எல்லாத்தையும் அவங்க அனுப்பி விட்டாங்க. போய் மகியத்தை வந்து சாமி கும்பிட்றாங்க போங்க, அவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாருமே வந்தாங்க. வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போனாங்க. அவங்க வந்து சாப்பிடும்போது நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அதனால தான் அந்த பதிவு எடுக்க முடியலை. இதுதான் இது வரைக்கும் எடுத்த பதிவு தான் என்னால் போட முடிஞ்சுது. அவங்க வந்ததை நான் எடுக்கவே முடியல, எனக்கு டைம் இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்துட்டாங்க, எல்லாரும் வந்து சாப்பிட்டனால அந்த டைமில் எடுக்க முடியல. அதுதான் சரி ஓகே, நம்ம நட்புறவுகளுக்காக இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஃபஸ்ட்டு சனிக்கிழமை எப்படி சாமி கும்பிட்டோங்கிறத நம்ம மக்களுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ பதிவு எடுத்து போட்டேன். இந்த வாண்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பக்கத்து வீட்டு வாண்டு தான். இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச வாண்டு. இது பேர் மகிழினி. எஸ்.